அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லையும் ஒவ்வொரு சோழ மன்னர்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு எந்த சோழ மன்னரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சோழன் நலங்கிள்ளி அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இவங்க கரிகால் சோழனுடைய மகன் என்று ஒரு சாராரும், இல்ல கரிகால் சோழனுடைய மகனான வேர் பக்ரடக்கை பெருவீரர் கிள்ளி அவங்களுடைய மகன் தான் இந்த நலங்கிள்ளி என்று இன்னொரு சாராரும் கருதுறாங்க. நலங்கிள்ளி மன்னன் காவிரி பூம்பட்டினத்துல முடிசூட்டி ஆட்சி செய்து கொண்டு இருக்கும்போது உறையூர்ல இருக்கக்கூடிய அரசன் இறந்துடுறாங்க. உறையூரையும் தனது ஆட்சி கீழ கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நலங்கிள்ளி மன்னன் நினைக்கிறாங்க. இந்த நேரத்துல நெடுங்கிள்ளி அப்படின்னு ஒரு மன்னன் இருக்காங்க. அவங்களுடைய ஊர் வந்து ஆவூர். அந்த ஆவூர்ல இருக்கக்கூடிய நெடுங்குள்ளி மன்னனும் இந்த உறையூரை கைப்பற்ற என்றாங்க. இதனால நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையே போர் வந்து மூழுது. நலங்கிள்ளி மன்னன் நெடுங்கிள்ளி மன்னனுடைய ஆவூர் கோட்டையை முற்றுகையிடுறாங்க. பயந்து போன நெடுங்கிள்ளி மன்னன் கோட்டையை விட்டு வெளியே வரவே இல்லை. நலங்கிள்ளி மன்னனுடைய இந்த முற்றுகையினால ஆவூர் நகரமே மிகவும் பாதிப்படையுது. நலங்கிள்ளி மன்னனுடைய யானைகள் ஆவூரை பாழ்படுத்துது. நிறைய வீரர்கள் கொல்லப்படுறாங்க. குழந்தைகள் பால் இல்லாம அழுறாங்க. இந்த மாதிரி வெளிப்புறத்துல இருக்க உள்புறத்துல இருக்கக்கூடிய நெடுங்கிள்ளியோ எதை பற்றியும் கவலைப்படாம உள்ளேயே இருக்கிறாங்க. இதை அறிந்து கவலைப்பட்ட கோவூர் கிழார் அப்படிங்கிற புலவர் நேராக நெடுங்கிள்ளி மன்னனிடம் சென்று, நீ இப்படி செய்யறது சரியில்லை, நீ அறத்தை உடையவனானா நீ கோட்டையை கதவை திறந்து வெளியே வா, உன்கிட்ட வலிமை இருந்தனா நீ போர் செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெடுங்கிள்ளி மன்னன் ஆவூர் கோட்டையை நலங்கிள்ளியிடம் ஒப்படைப்பது போல ஒப்படைத்து விட்டு உறையூர் கோட்டையை கைப்பற்றி அதுக்குள்ள பதுங்கி இருக்கிறாங்க. ஆனா நலங்கிள்ளி மன்னன் அங்கேயும் அவங்கள விடல. அவங்க உறையூர் கோட்டையும் முற்றுகையிடுறாங்க. நிலைமையினுடைய தீவிரத்தை அறிந்த கோவூர் கிழார் இரண்டு பேருக்குமே அறிவுரை கூறுவது போல ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. நீங்க எதிர்த்து போரிடக்கூடியது வேற ஒரு பாண்டிய மன்னனோ இல்ல சேர மன்னனோ கிடையாது. நீங்க ரெண்டு பேருமே சோழ மன்னன் தான். நீங்க ரெண்டு பேர்ல யாரு தோத்தாலும் அது சோழ குடிக்கு தான் இழுக்கு அப்படின்னு ஒரு பாடலை வந்து பதிவு பண்றாங்க கோவூர் கிழார். அதன் பிறகும் நலங்கிள்ளி மன்னன் நெடுங்கிள்ளி மன்னனை தோற்கடித்து உறையூர் கோட்டையை கைப்பற்றுறாங்க. நலங்கிள்ளி மன்னன் சேர பாண்டியர்களை விட தன்னுடைய புகழ் தான் உச்சத்துல இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உடையவர்களா இருந்தாங்க. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்போதுமே படைகளோட பாசறையில இருக்கிறது தான் விரும்புவாங்களாம். அவங்களுடைய யானை கூட எப்போதுமே பகை அரண்களை மழுங்க குத்தி அழிப்பதிலேயே தான் ஆர்வம் கொண்டவையா இருக்குமா. இந்த நலங்கிள்ளி மன்னனுடைய நால்வகை படையும் ரொம்பவே பெருசா இருந்துச்சாம். அந்த படைகள் ஒரு பனந்தோப்பினிடையே நுழைந்து செல்லும் போது அதுல முதல்ல வரவங்க அந்த தோப்புக்குள்ள நுழையும் போது அங்க நுங்கு காலமா இருக்குமா. படையினுடைய இடையில நிற்பவங்க அங்க வர நேரம் நுங்கு காலம் முடிஞ்சிருமா. அவங்க பனம் பழத்தை தான் உண்ணுவாங்களாம். இறுதியில நிற்பவங்க அங்க வரும்போது பனம் பழத்தினுடைய காலமும் முடிஞ்சு பனம் கிழங்கை தான் சாப்பிடுவாங்களாம். இந்த பாடல் மூலமா நலங்கிள்ளி மன்னனுடைய படை பெருக்கத்தை நம்ம அறிந்து கொள்ளலாம். மணிமேகலை காப்பியத்துல கிள்ளி வளவன் ஆட்சியின் போது புகார் அழிவுற்றதா ஒரு செய்தி வருது. அந்த கிள்ளி மன்னன் நம்ம நலங்கிள்ளி தான் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆசிரியர்கள் தெரிவிக்கிறாங்க. இதன் மூலமா அவங்க புகார் நகர தலைநகரமா கொண்டு ஆட்சி செய்த கொஞ்ச நாட்கள்லயே புகார் நகரம் அழிவுற்றது என்பதையும் நம்ம அறிந்து கொள்ளலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு சோழ நலங்கிள்ளி மன்னனை பத்தி நீங்க நல்லாவே தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து அடுத்தடுத்த ஷார்ட்ஸ்ல நம்ம அடுத்தடுத்த சோழ மன்னர்களை பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.